ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அம்மா எனக்கு வந்து கொலுசு எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பார்த்தீங்கன்னா இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. பட் இதோட அமௌண்ட் என்னன்னு தெரியல, கிராம்ஸ் என்னன்னு தெரியல. அதனால தான் வந்து பில்லு வந்து அம்மா கிட்டே இருக்குது. அவங்க வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து கொடுத்ததுனால அவங்கக்கிட்ட வந்து கேட்க முடியல. ஸோ எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து எடுத்தாங்க, எவ்வளோ கிராம்ஸ்க்கு வந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் அப்படியே விட்டுட்டேன். சரி வீடியோ போட வேணாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட நான் வந்து நிறைய அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னு சொல்லிகிட்ருக்கேன் இல்லைங்களா. ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி கோல்டில் வந்து என்னால் காயின் எடுக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் சில்வர் வந்து காயினாக வந்து எடுத்து வைக்கணுன்றது தான் என்னோட ப்ராபப்ளி ஒரு மைண்ட் செட்டாக வந்து இருந்தது. சரிங்களா. இப்போ வந்து அம்மா வந்து எனக்கு வந்து கோல்டு சில்வர் இல்லைனா கோல்டு காயின் வந்து எடுத்து வைக்கணுன்ற மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து அன்எக்ஸ்பெக்டடுன்றதுனால அம்மா எனக்கு சர்ப்ரைஸாக பண்ணதுனால அவங்க வந்து என்கிட்ட கேட்காமே வந்து எனக்கு இந்த மாதிரி கொலுசு வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்து நான் இது வரைக்குமே வந்து போடாத டிசைன் தான். ஸோ இது வந்து நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ அழகாகவும் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து யூனிக்காகவும் வந்து இருந்தது. ஜிஆர்டியில் தான் வந்து எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஸோ சர்ப்ரைஸாக பண்ணதுனால எனக்கு எடுத்த உடனே நான் காலில் வந்து போட்டுட்டேன். சரி நம்ம வந்து காயினே வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே, நம்ம திடீர்னு வந்து ஒரு ஜுவல்லரியாக வந்து காமிச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து எடுக்கலை. பட் இப்போ வந்து சொல்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்ணும்போது நம்மளுக்குள்ளேயே ஒரு மோட்டிவேஷன் வந்து வரும். அதனால தான் வந்து சரி இதையும் பார்த்துட்டு நீங்கள் எதனா வந்து ஒரு பொருளாக வந்து மோட்டிவேட் என்னை பார்த்து மோட்டிவேட் ஆகிட்டு எடுப்பீங்க அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வந்து நான் போடலை, போடாத டிசைன் தான். ஆனால் வந்து இது கொஞ்சம் பழசாகவே வந்து வந்திருக்கும். நான் ஆனால் போடலைன்றதுனால அம்மா எனக்கு ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, இது ரெட்டைப்பட்டை மாதிரி இருக்குது. ஸோ சிங்கிளாக இருந்தால் உடஞ்சிரும். வீட்டு யூஸ்க்கு தான் நான் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். ரொம்ப மெலீஸாக ரெண்டு பட்டையில் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக வந்து அறாது. இது வந்து இந்த டிசைன் எப்படி இருக்குன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முத்து வந்து டீட்டெயிலிங்காக இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே ஒரு விளக்கு மாதிரி தெரியுது, மயில் மாதிரியும் தெரியுது. எனக்கு இப்படி தான் தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டீட்டெயிலிங் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெள்ளிலேயே இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் மாதிரி தெரிஞ்சுது ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப. அதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு பூ மாதிரி இருக்குது, மேலே பூ மாதிரி இருக்குது, கீழே அதோட இலைகள் மாதிரி இருக்குது. இது வந்து எனக்கு காலில் குத்தலை, எதுவுமே பண்ணலை. அது மாட்டுன்னு ரஃப்யூஸ்க்கு வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு வந்து போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் ரொம்ப வந்து டிசைனாக வந்து எடுக்க மாட்டேன். ரொம்ப டிசைனாலாம் எனக்கு ஸ்டோன் வச்சதோ அந்த மாதிரிலாம் வந்து எடுக்க மாட்டேன், போட மாட்டேன். அதனால் அம்மா எனக்கு ஏற்ற மாதிரியே சூப்பராக வந்து எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. லெஸ் வெயிட்டாகவும் வந்து இருக்குது. சரிங்களா? இப்போ ரீசண்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணது இதுதான். பட் நான் வந்து எதுவுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணல பண்ணல அப்படின்னு தான் நினைப்பேன். பட் ஏதாச்சும் ஒரு வந்து பொருள் வந்து என்னை மீறியே வந்து சேர்ந்துட்ருக்கோம். சரி, ஒன்று அம்மா வந்து வாங்கி கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஹஸ்பண்ட்டை கேட்டு நான் வந்து வாங்கிடுவேன். இப்போ வந்து ஹஸ்பண்ட்டை கேட்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கிறதுனால ஏதோ ஒரு மூலியமாக வந்து வருது. சப்போஸ் வந்து இந்த ஆடி மாதம் வந்து தொடங்கியிருக்கு இல்லையா, அதனால வந்து நான் வந்து ஆடி வரலட்சுமிக்கோ வரலட்சுமி பூஜை, இந்த மாதிரி குபேர பூஜை, அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்தது நம்மளுக்கு வந்து பூஜைகள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறமா கிருஷ்ண ஜெயந்தி. நான் வந்து எல்லா சாமியும் வந்து கும்பிடுவேன். ஸோ எல்லா சாமியும் வந்து கும்பிடுவேன்னா இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 4 to 5 இயர்ஸாகவே எல்லா சாமியும் வந்து நான் வீட்டில் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சிம்பிளாக வந்து பண்ணிடுறது வழக்கம். பட் வந்து இந்த வருஷம் வந்து என்னால் பண்ண முடியலன்னா வீட்டில் வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து நடந்தது. அதனால் வந்து நான் வந்து அந்த டைமில் வந்து காயின்ஸும் வந்து எடுத்து வைப்பேன். இல்லைனா வந்து ஜுவல் காயின் வந்து பெரும்பாலும் எடுக்க மாட்டேன். ஜுவல்லே வந்து தேவைப்பட்டதுனால ஜுவல்லாகவே வந்து எதனா ஒரு விசேஷ நாட்களில் வந்து சொல்லி நான் எடுத்துருவேன். சரிங்களா? சொல்லி எடுத்துருவேன். பட் இந்த வருஷம் வந்து அதுக்கெலாம் வந்து மனசை வந்து இடம் கொடுக்கல. அதனால் சாமியும் வந்து சும்மா சிம்பிள், ரொம்ப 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 சிம்பிளாக வந்து பண்ணிக்கிறது. அதனால் காயினும் வந்து எடுக்க முடியல. இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து இப்படி தான் வந்து இருக்கும்னு மனசில் வந்து படுது. முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்தேன்னா உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? இதையும் வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்களும் வந்து பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.